பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க. இன்று 18/7/2024 வெள்ளையூரைச் சேர்ந்த அமரர் பாலசுப்ரமணிய ஆசாரி அவர்களுடைய துணைவியும் ஏ ஆறுமுகம் ஆசாரி, ஏ அழகுவல்லி ஆசாரியுடைய தந்தையுமான தாயாருமான ராதா அம்மா அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவாக 100 அன்பர்களுக்கு சாம்பார் சாதம் வடை பாயாசத்துடன் வழங்கப்படுகிறது. அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ் பெற்று பல்லாண்டுகள் வாழ அருட்பெருஞ்சோதி ஆண்டவனிடம் விண்ணப்பம் செய்கின்றோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லோரும் சமூக இடைவெளி விட்டு அமைதியாக வாங்கிட்டு போகுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாத்துக்கும் இருக்குது, 100 பேர்த்துக்கு வழங்குறாங்க. அந்த பாயாச கிளாஸ் எடுத்துக்க வேண்டியது தான், ஒரு வடையை எடுத்துக்கிட்டு சாம்பார் சாதத்தை வாங்கிட்டு போக வேண்டியது தான். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளல். சாப்பாடு போட்டவங்க மட்டும் வடையும் பாயசம் வைங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.